கூப்பிடுறேன். சச்சையா சச்சையா,
அமைதி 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 அமைதி.
கண்ணு தெரியுமா தெரியாதா?
ஓரம் அடிக்கிறது இல்லையா?
வந்து ஏறி வைக்க மேல
போச்சு, அவசரமாக வந்தேன். அமைதி அமைதி அமைதி.
அவங்கெல்லாம் சும்மா தான் இருக்காங்க, நீ பேசாம இரு.
ஆமாம், அழைத்ததன் காரணம் ஆ
துறை நல்ல பார்ட்டி, ஒரு பார்ட்டி மாட்டிருக்கு.
சூப்பராக இருக்குமா சுமாராக இருக்குமா?
எப்படி இருந்தாலும் நம்ம என்ன செய்ய போகிறோம்?
தூங்க போகிறோம்.
அப்புறம் இந்த வேலை.
இப்போ என்ன விஷயமா கூப்பிட்டீங்க?
அந்த ஆள் நம்மகிட்ட வந்திருக்காப்புல பந்தயம் கட்டுறதுக்கு.
ம் ஆ ஆ
பொண்ணு அந்த ஆள்கிட்ட ஜட்ஜுன்னு சொல்லிவிட்டேன்.
அப்படியா சொன்னீங்க? ஐயோ, கவர்மெண்ட்டில் தெரிஞ்சால் பிடிச்சி உள்ளே விட போகிற ஆள்.
எதுக்கு?
அப்படிதான் சொல்லப்படாது.
ஹலோ.
ஏன்
தெரிஞ்சால் போலீஸ் அப்புறம் பிடிச்சி வீட்டில் சண்டைக்கு சண்டைக்கு வருவா.
எதுக்கு பிடிக்கிறாங்க? அதெல்லாம் ஒன்றும் வர மாட்டாங்க.
ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை போகணும்.
ஞாயிற்றுக்கிழமை கோர்ட்டே லீவுடா இருக்கா?
என்ன வேலை கிடந்தாலும் போகணுங்கிற. அப்புறம் எனக்கு தெரியாதா?
எங்க
சர்ச்சுக்கு நமக்கு தேவையா?
சர்ச்சுக்கா?
ஆ ஆ
டேய், உன்னை நம்பி பத்து வாட்டிக்கு ரெண்டாயிரம் ரூபா வாங்கிட்டு வந்திருக்கேன்டா. டேய், சர்ச் இல்லை.
ரெண்டாயிரமா? சர்ச்சில் சேரணும்னா ரெண்டாயிரம் பணம் கட்டணுமா?
ஐயோ, எனக்கு கண்ணை கட்டிக்கிட்டு வருதா. ஐயோ,
ஏன் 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 ஏன்?
ஏய், ஜட்ஜுன்னா நீதிபதி.
ஓஹோ, ஆமாம். அப்படின்னா
நாட்டாம தெரியுமா?
ஓட்டாம வீட்டாம எல்லாம் தெரியாது. என்ன நாட்டாம?
விளக்கமா இருக்குல்ல, எடுத்துட்டு வந்து அடிய மண்டையில.
ஆமாம், எடுத்துட்டு வருவா. ஏன் அப்படியே கோவப்படுறியா?
அடே, பஞ்சாயத்து தெரியுமில்ல? பஞ்சாயத்து அது ரொம்ப அவசியம் இப்போ நமக்கு.
தெரியும் தெரியும். இது எந்த பஞ்சாயத்தில் வருது? சரி சரி. ஆ அப்படியா?
பஞ்சாயத்து தலைவர்
அது பஞ்சாயத்தெல்லாம் பண்ணுவேன். ஆ ஆமாம், என்ன பஞ்சாயத்து?
அதுக்கு தான் அவனுக்கு விட்டுருக்கேன். ஒன்றும் இல்லை, அங்கே காசு இருக்குவார், நாலாயிரம் எடுக்கப்படாது, நீங்கள் எடுக்கப்படாது, அவரே வந்து கொடுப்பார்.
ஆமாம். ஆ
அந்த ஆள் என்ன சொன்னாலும் நம்ம அதை உண்மைன்னு சொல்லணும்.
சொன்னா நாலாயிரமா?
நாலாயிரம் நமக்கு. மறந்து கூட பொய்யின்ட்டுனா காசு போயிடும்.
உண்மைன்னு சொன்னா நாலாயிரமா?
நாலாயிரம் நமக்கு. விழுந்துடாத, அவன் நாற்பது ரூபாய் முழுசா பார்த்தாலே பல்ட்டி அடிப்பேன்.
சரி, நாலாயிரமா?
ம், அவ்வளோதான்.
சரி, உண்மைன்னு சொல்லணும். அவ்வளோதானே? நாலாயிரம் நமக்கு தான் எழுதி வேணும், கையெழுத்து போட்டு. அவன் கட்டுறதும் கட்டிய ஒரு ஒரு லட்சம் ஐம்பதாயிரம் கட்டாமல் என்ன போங்க, நம்ம தான் ஜெயிக்க போகிறோம்.
அது சரி, கடன் கொடுக்குறவங்க அவ்வளோ கொடுக்கணும்ல.
சரி, ஆமாம், அதுவும் ஆமாம். இந்த பஞ்சாயத்து பண்ணுறதுனால எனக்கு என்ன பெனிஃபிட்டு?
அது அதில் கரெக்டாக இருப்பியா?
ஆமாம்,
உனக்கு ஆயிரம் ரூபா தரேன் கமிஷன்.
எவ்வளவு? ஆயிரம் ரூபாயா? ஆயிரம் ரூபா எனக்கு பத்தாதே.
ஏய், எனக்கே கை காசு ரெண்டாயிரம் ரூபா போக மிச்சம் ரெண்டாயிரம் தான் வருது.
நீங்கள் சொல்கிற நியாயம்தான்.
ஆ
ஒன்று செய்யுங்க, வேறு யாராச்சும் வச்சு பண்ணுங்க.
டேய் டேய் துறை, இந்நேரத்தில் ஆள் தேடி ஆக முடியாது.
ஆ அப்புறம் அதான் கேட்குறேன், நீங்கள் எவ்வளோ தருவீங்க?
எவ்வளோ தான் கேட்குறேன்? அதான் ஆயிரம் ரூபா தரேன்ட்டேன்.
ஆயிரம் ரூபா எனக்கு பத்தாது, எனக்கு ஐநூறுரூவா வேணும்.
சரி, எவ்வளோ? என் ராஜாத்தி, என் தங்கமே, ஐநூறுரூவா வேணுமாடி?
ஆமாம், அதில் ஒரு இந்தாருங்க, பஞ்சாயத்து முடிஞ்சோன்னா ஆயிரம் ரூபா கொடுக்கக்கூடாது.
வாங்கிக்க. சே, உனக்கு ஆயிரம் தர மாட்டேன், ஐநூறுரூவா தருவேன்.
நாற்பது ரூபா நோட்டு, நாலு நோட்டு.
முப்பது ரூபா நோட்டில் மூணு நோட்டு தரேன்.
அடே பஞ்சாயத்து ஆரம்பா.
நல்ல வகையாக மாட்டிருக்கேன். தலைவரே, இங்கே இருக்க பஞ்சாயத்து வந்துருக்கா பாருங்க.
ஆமா, இவன் யாரு?
அவன் யார்?
பஞ்சாயத்து ஒரு பெரிய மனுஷன் மரியாதை இல்லாம பேசுறீங்க.
நான் ஆளை கையில் காலை விழுந்து கூட்டியாந்துருக்கேன், நீங்கள் அவன் இவன் மரியாதைலாம் போயிடுறீங்க.
அப்படியா?
ஆ
இல்லப்பா பணம்.
ஆ பஞ்சாயத்து ஆரம்பம் அமைதி.
புராணத்தை நான் ஆரம்பிக்கணுமா தாங்கள் ஆரம்பிக்கிறீர்களா?
நீங்களே பியுங்கள்.
நான் எனது தாயின் வயிற்றிலிருந்து பிறந்து வருவதற்கு இரண்டு நாளைக்கு முன்பாக,
மம்மாளுக்கு சூட்டு வலி வந்திருக்கும்.
நீ ஏன் கதையை சொல்லியா?
இந்த இருக்க அவர் தானே இங்கே ஆரம்பிக்கிறாரு.
சரி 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 ஆமாம் ஆமாம்.
நாலாயிரம் வேணுமா வேண்டாமா? ஆமாம்.
ம்
நான் எனது தாயின் வயிற்றிலிருந்து பிறந்து வருவதற்கு இரண்டு நாளைக்கு முன்பாக
முன்பாக
ம் ஆ என்ன நினைச்சு
என்ன நடந்தது இல்லையா? இரண்டு நாள் எனது தாயின் வயிற்றில் இருக்கும் பொழுது நான் பார்ப்பதற்காக ஒரு தொலைக்காட்சி டிவி வேண்டும் என்று கேட்டேன். அப்படி இரண்டு நாள் கழித்து வெளியிலே வர வேண்டும் என்றால் ஒரு யானை வேண்டும் என்று கேட்டு எழுதியிருந்தேன். தபால் எழுதியிருந்தேன்.
யாருக்கு?
எங்கள் அப்பாவுக்கு கடிதாசி எழுதியிருந்தேன்.
வயிற்றுக்குள்ளே இருந்தா
இரண்டு நாள் என்னால் இருக்கும் பொழுது உள்ளே பார்ப்பதற்கு ஒரு தொலைக்காட்சி ஒரு டிவி வேண்டும். இரண்டு நாள் கழித்து வெளியிலே வரும் பொழுது ஒரு யானை வேண்டும் என்று எழுதியிருந்தேன் நான்.
உள்ளபடியே தெளிவாக தான் பேசுகிறாரா? நாலாயிரத்துக்கு ஆசைப்பட்டு ஒரு முரட்டு லூசுக்கிட்ட விட்டுருக்கீங்களே.
நான் சொல்கிறதுக்கு காரியம் பெருசா வீரியம் பெருசா?
காரியம் தான் பெருசு வேணும்.
காசு வேணுமா வேணாமா? ஒத்துக்க.
ஆ அப்போ சரி. ஆ
நீங்கள் லெட்ரு போடலாம், செல்லில் கூட பேசலாம், தந்தி கூட அடிக்கலாம், உங்களுக்கு அந்த வாய்ப்பு இருக்கு.
எங்கேயோ இருக்க சிங்கப்பூருக்கு இங்கேருந்து பேசுகிறோம், பக்கத்தில் இருக்காங்க அம்மா.
ம் ஆ இங்கே
ஆ
டிவி வாங்கிட்டு அப்படியே உள்ளே எடுத்துகிட்டு கூட போயிருவீங்க நீங்கள்.
அவரும் டிவியை வாங்கி அனுப்பிவிட்டார், யானையை வாங்கி கொண்டாந்து கட்டிவிட்டார்.
சபாஷ்.
இரண்டு நாள் எப்படியோ நான் உள்ளே இருந்து விட்டு இங்கே மூன்றாவது நாள் வெளியிலே வந்தேன்.
ஆ
வரையில் டிவி எடுத்துகிட்டு வந்தீங்களா இல்லை உள்ளே வச்சுட்டு வந்துட்டீங்களா?
அது என் தம்பிக்கு தேவை என்று வைத்து விட்டு வந்தேன்.
ஓ
அடாடா.
வெளியிலே வர்றேன், யானை என்னை பார்த்தோன்னே யானைக்கு மதம் பிடிச்சிருச்சு.
ஆ
ஆத்தே
ஆ
அத்தன் தண்டி இருந்திருக்கிய
ஆமாம், நம்மளை விட பெரிய உருவமாக இருக்கேன்னு மதம் பிடிச்சிச்சு.
யானைக்கு பிடிக்க
ஆ அப்புறம்
யானைக்கு மதம் பிடிச்சா என்ன செய்வான்?
சங்கிலியில் பிடிச்சி கட்டி போடணும், கிளைக்க முடியாது.
கிழிச்ச சங்கிலில கட்டினாங்க எல்லா பேரும்.
ஆ
அது என்ன செஞ்சுச்சு? படக்கு படக்குன்னு அத்திருச்சியா,
ஏன் யானை புடுக்க வந்துட்டு போச்சு?
படக்கு படக்குன்னு அத்திருச்சியாங்கிற.
படக்கு படக்கும். ஆ
உடனே எனக்கு ஒரு யோசனை வந்துச்சு,
யாருக்கு? பிறந்த உடனே உங்களுக்கு.
யானையை கட்டணுமே, மதம் பிடிச்சிருச்சே, என்ன செய்ய போதும் ஏது செய்ய போதும் யோசனை வந்துச்சு.
ஆமாம்.
பூரா பேரும் பயந்து ஓடுறாங்க, நான் மட்டும் நிக்கிறேன்.
ஆ ஆயாடி.
ஆ தைரியமான ஆள். ஆ ஓடிடான்.
எல்லாம் ஓடிட்டாங்க, ஒளிஞ்சிட்டாங்க.
ஆ
நான் நிக்கிறேன் யானை பக்கத்துல. என்னை பார்த்தோன்னே அப்படியே பயந்து நிக்குது.
ஆ
ஆ
கட்டி போடுறதுக்கு பாக்குறேன்.
ஆ
இந்த கண்ணி இமை இல்லை, இமை இமையில இருந்து ஒரு முடியை புடுங்கினேன்.
ஆமாம். ஆ
ஆத்தே
ஒரு பக்கத்து தளவு எடுத்து யானை காலில் ஒண்டி கட்டிட்டேன்.
அறிவாளி. சங்கிலியை போட்டு கட்டுறாள் ஆளை பாருங்க. பெரிய மனுஷன் பெரிய மனுஷன் தான். ஏங்க இமை முடியை எடுத்து கட்டினீங்களே, மேலிமை முடியா கீழிமை முடியா?
அருமையா கேட்டீங்க கேள்வி. மேலிமை முடி.
ஏன்னா கீழிமை முடினா படக்குன்னு அத்துப்படும். மேலிமை முடியை நாலாக மடித்து கட்டினோம்னா சுத்தமாக அசையாது.
ஆ இவன் அந்த ஆளை காட்டிலும் பெரிய பிராடா இருப்பான் போல இருக்கே.
பெரிய மனுஷன், பெரிய மனுஷன்.
காசு நாலாயிரம் போச்சுரி காசு.
அப்புறம்
ஏ நான் பொய் சொன்னப்பா.
ஆ
சொல்வதெல்லாம் உண்மை. நாலாயிரம்.
ஒரு பக்கம் யானை காலில் தட்டினேன். யானை நிப்பாட்டணுமே, என்ன பண்றது?
ஆ
ஆமா.
பக்கத்துல பாக்குறேன் ஒண்ணுமே இல்லை.
ஆ
இன்னொரு தலவை எடுத்து கொண்டு பக்கத்துல ஒரு கொசு இருந்துச்சு.
ஆ ஆறு மாதம் ஆனாலும் யானை அசையாதே.
கொசு குண்டியில கட்டி விட்டேன்.
ஏய்
அதான் நாலாயிரம் நம்ம விட்டு ஐநூறு.
ரைட்டு.
ஆ
கொசு குண்டியில உடனே கொசு என்ன செஞ்சிச்சு, பயந்துட்டு பறக்க ஆரம்பிச்சிச்சு.
ஆ
ஆ ஆ
சும்மாவா பறந்துச்சு? யானையை தூக்கிக்கிட்டு பறந்துருச்சியா.
ஆ கொசுவுக்கு யானையெல்லாம் கொசு மாதிரி. என்ன வீரத்தேவா?
ஏய்
நாலாயிரம் நம்ம விட்டு ஐநூறு. அப்புறம்
அதை வேற சொல்கிறானே நம்ம வீட்டு ஐநூறு.
தூக்கி பறந்து போயிட்டு இருக்கு.
ஆ ஆ
நான் பின்னால் நடந்து போறேன். பறந்து போகுது, நான் நடந்து போறேன்.
ஆ
பிடிச்சிடலாம் பிடிச்சிடலாம்.
போகும்போது என்ன செஞ்சிச்சு, இந்த யானையை தூக்குன களைப்புல கொசு
ஆ
ஆ
ஒண்ணு கடிச்சு விட்டுருச்சியா.
ஐயய்ய, யானை தொப்பு தொப்பு நனைஞ்சிருக்குமே. அப்புறம் யார் காப்பாத்துனது யானைய?
ஆட பாவிகளா, கொசு மூத்திரத்துல யானை தொப்பு தொப்பு.
கொஞ்சம் கவனமா இருக்குது இல்லையா? ச்சே. ஐயா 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 வீரத்தேவா கொஞ்சம் பொறுத்துங்க, ஜெயிக்க போறோம். நாலாயிரம் நமக்கு தான்.
அட நீ ஜெயிச்சு நக்கினது இருக்கட்டும், நெஞ்சு வலிக்குதுடா, நெஞ்சு வலிக்குது.
அட அது என்ன பண்ணுது என்ன பண்ணுது? ஆ நெஞ்சு வலிக்குதா?
அது குஞ்சுடா, அது நூற்றி எட்டுக்கு ஒரு போனை போடுறா.
ஓ கொஞ்சம் பொறுங்க கொஞ்சம் பொறுங்க, நான் காப்பாத்துறேன் நான் காப்பாத்துறேன்.
காப்பாற்ற சரி போன போடு.
இப்போ ஃபோன் பண்ணுறேன், நூற்றி எட்டுக்கு ஃபோன் பண்ணுறேன், வண்டி வரும், உங்களை கூப்பிட்டு போகிறேன், செக் பண்ணி பார்த்து அவங்களே சொல்லிடுவாங்க.
என்ன முடிஞ்சு வச்சுனா?
அது சும்மா இருங்க, நாலாயிரம் கைக்கு வரப்போகுது. ஆமாம், நம்பர் சொல்லுங்கள் நூற்றி எட்டுக்கு.
நூற்றி எட்டு தான்.
ஆ இப்போ நம்பர் சொல்லுங்கள், பத்து நம்பர் படக்குங்க.
டேய் நூற்றி எட்டு தாண்டா.
ஆ அதே நம்பரை சொல்லுங்கள், பத்து நம்பர் போட்டால் தானே வண்டி வரும்.
ஒன்று போடுறா, சைபர் எட்டு, அவ்வளோதான்.
ஒன்று சைபர் எட்டு, இன்னும் ஏழு நம்பரு. அப்போ தான் வண்டி வரும், நான் காப்பாற்ற முடியும். கொஞ்சம் பொறுத்துங்க, நான் காப்பாற்றிடுறேன்.
வலிக்கல போடா,
நம்பர் தெரியாதா?
வலிக்கலடா போடா. நூற்றி எட்டுக்கு பத்து நம்பர் கேட்ட ஒரே காமுட்டா பையன் வந்தான். நான் ஆயிரம் ரூபா கொடுக்கும்போது ஐநூறுரூவா வேணும்னு கேட்டானே, அப்போவே நினச்சேன் நீ ஒரு அரலூசு பையன்.
ஐயா என் கட்டின பணம் கூட வேணாம், என்னை ஆள விடுங்கடாரு.
You continue. ஏன் பணமே எனக்கு வேணாம் இருக்கு இவன் பண்ற கொடுமையில.
அப்புறம் பறந்து போச்சுல.
ம்
பறந்து போகும்போது சூரியனுக்கு பக்கத்துல போயிடுச்சியா.
ஆ மதகு ஓட்டிக்கிட்டேன் சூரியன்.
இந்தா தானே இருக்கு. ஆ
என்னை பார்த்துட்டு கொசு திரும்பிச்சு பாரு.
ஆ
இந்த ரெக்க இல்ல, ரெக்க அப்படி சூரியன் போது சூரியன் கீழே விழுந்துருச்சு.
ஆ அவ்வளோ பெரிய ரெக்க போய் அடித்தா அப்புறம் சூரியன் விழுகாதா?
ஐயோ
ஏன் வீரத்தேவா? என்ன வீரத்தேவா நெஞ்ச வலிக்குதா?
இல்லைப்பா வலிக்கலடா சாமி.
ஏப்பா இன்னொரு நாளைக்கு பந்தயத்தை வச்சுக்கலாமாப்பா?
ம்
காசு போச்சு. அவன் தீர்ப்பு எழுதி நிப்ப உடைக்காம வரமாட்டான்.
ம் நாலாயிரம்
சரி, சூரியன் கீழே வந்துருச்சு. கொஞ்ச நேரத்துல பாக்குறேன் கொசு குண்டி வந்து யானை விழுந்துருச்சியா.
அப்படி இருக்கியா கட்டுறது? ஆ
ஆ ஆ ஆ அப்படித்தான் இருக்கு.
முடிஞ்சிருமா கதை? கீழே இறங்கி வந்தேன்.
ஆ
வர்றேன், என் மையன் இளையவன் சூரியனை உருட்டி விளாடுறானப்பா.
அது பெரிய வய சமத்தா ஒரு இடத்துல இருப்பேன், இந்த சின்னவன் அந்த வேலை செய்வேன்.
ஆ நீ பார்த்த?
நாலாயிரம் நம்ம வீட்டு ஐநூறு.
ஐயோ கேவலப்படுத்துறானே,
ஆ
மழை பெய்யுதுனாட்டா மழையும் பெய்யல ஒரு கொலையும் பெய்யலங்கிறான்.
எப்படி பே?
சரின்னு சூரியன் இருக்கலாம்.
ஆ
ஆ
சுதாரிச்சு என்ன செஞ்சான் தெரியுமா?
என்ன பண்ண?
சூரியன் எடுத்து வாய்க்குள்ள நுழைச்சுக்கிட்டானப்பா.
அவன் ஒரு ரூபா கல்கோணாவே முழுச்சா தின்னு விடுவேன், இது தின்னு விடு.
ஆ ஆ ஏண்டா சூரியன் கல்கோனா விட சின்னதாடா?
நாலாயிரம் நம்ம வீட்டு ஐநூறு.
வாங்கிக்கடா உங்க ஆசை.
மொத்தமா கூட வாங்கிக்கலாம்.
ம்
ம்
சரின்னு யானையை கொண்டு வரலாம்ட்டு வர்றேன்.
ம்
பாரு என்ன பண்ணிட்டான், யானை இப்படி சுண்டு வரல தூக்கி மூக்கு ஓட்டைகளை நுழைச்சிட்டானப்பா.
என்ன பண்ண? இது என்ன பெரிய ஆச்சரியம் வீரத்தேவா? அவன் ஒரே நேரத்தில் அஞ்சாறு யானையை உள்ள தள்ளுவேன், இது ஒன்றே ஒன்று. என்ன பண்ணுது? நெஞ்ச வலிக்குதா? சரி சரி சரி.
ஐயா அதுக்கு மேல வந்து உங்க முகரையில முடிச்சிட்டேன் சாமி.
அப்பாடா வெற்றி நமதே.
அப்பா
இதுவரை நாங்க பொய்ன்னு சொன்னோமா?
எதுவும் சொன்னமா?
ஏய் ஏய் பார்த்தேன்னு சொன்னேன், கதை முடிஞ்சிருச்சுன்னு சொன்னேன். உங்க கதையை முடிக்காம போறேன். முன் ஜென்மத்தில் நான் மன்னர், நீ மந்திரி, அவர் காவலர்.
ஆ ஆமாம்
பஞ்சம் போயிருச்சுன்னு சொல்லி என்கிட்ட நாலாயிரம் கடன் கேட்ட
ஆமாம்
யாரு
நீதான்
ஆமாம், நான் தானே போய் ஐயாயிரம் வாங்கிட்டு வர சொன்னதுக்கு ஆயிரம் ரூபா கம்மியாக இருக்குன்னு வாங்கிட்டு இல்லையா?
நடந்த மாதிரியே சொல்றானே.
ஆ
எப்படா கட்டுவேன்னு கேட்டேன்.
ஆ
இந்த ஜென்மத்தில் இருந்தாலும் அடுத்த ஜென்மத்தில் கட்டுன்னு சொன்னேன்.
நான் ஆமா ஆமா
ஆமாம்
உண்மையா பையா?
உண்மை.
சரி, அடுத்த ஜென்மத்தில் கட்ட முடிய சாட்சி யாருன்னு கேட்டேன்.
நான் தான்.
வாலின்ற வர்றானே.
நாலாயிரத்தை கொடுத்துட்டேன்.
ஆ
அவரும் சாட்சி கேட்டு போட்டார்.
ஆமாம்,
முன் ஜென்மத்தில் எதிர்நாட்டு மன்னர்கள் போட்டதில் மூணு பேர் சண்டை போட்டு மூணு பேர் செத்து போயிட்டான்.
ஆ
அடினா அந்த அடி அடிச்சாங்கல்ல, தழும்போட கிடக்கு.
ஐயோ,
இன்னும் தளம்பு இருக்காடா?
மறு ஜென்மத்தில் பிறந்துட்டான். நீங்க அரியர், நான் பெருமாள் துரைராஜ்.
ம்
இப்போ நீங்க காவலர், நான் நாரதர் பலவாத்தியம்.
ஆமாம்
எல்லாம் உண்மைதானே?
உண்மை
ஆமாம், உண்மை உண்மை.
போன ஜென்மம் நாலாயிரம் வாங்கினது எப்படா கட்டுவீங்கன்னு கேட்டேன்.
உண்மை. இந்த ஜென்மத்துல அடுத்த ஜென்மத்தில் கட்டுறோம்னு.
சாட்சி யாரு?
நான் தான்.
போன ஜென்மம் நாலாயிரம் கட்டுத்தியா?
இல்லை இல்லை, அதான் செத்துட்டோம்ல அவர் விடு.
ஏன் கொடுக்கல? மறு ஜென்மத்தில் கட்டுறோம்னு சொன்னியா?
ஆ
ஆமாம்,
உண்மைதானே?
ஆ ஆமாம், செத்து போயிட்டான், பிறந்துட்டான்.
போன ஜென்மத்தில் கட்டல இல்லை, ஏன் கட்டல? மறு ஜென்மத்தில் பிறந்த இல்லை, யாரா பிறந்த?
நான் அறிகிறேன், நீங்கள் பெருமாள்ராஜ் ஒரு துரைராஜ்.
உண்மைதானே?
ஆமாம்.
எல்லாம் உண்மைதானே?
ஆ நான் காவலர், நீங்கள் நாரதர், ஒரு புலவாத்தியம்.
இப்போ நீங்கள் யாரா இருக்கீங்க? போன ஜென்மம் நாலாயிரம் வாங்கினது
ஆ உண்மை.
உண்மை.
அதை கட்டலை.
ஆமாம்.
ஆமாம் ஆமாம்.
மறு ஜென்மம் கட்டுறோம்னே, மறு ஜென்மம் நம்ம பிறந்துட்டோம்.
ஆ ஆ
போன ஜென்மத்தில் வாங்கின நாலாயிரத்தை இந்த ஜென்மத்தில் கொடுக்குறோம்னியா, அந்த நாலாயிரத்தை கொடு.
ஆ
என்னது?
உண்மை உண்மை உண்மை.
உண்மைதானே? நாலாயிரம் பணத்தை கொடு.
என்னது உண்மைன்னு தான் சொல்ல சொன்னீங்க?
வாங்கின பணம் கொடுக்குறதா இல்லையாடா? நாக்கு எதுக்கு ஆண்டே கொடுத்துருக்கேன்? வாக்க காப்பாத்துருக்கு. நாலாயிரம் வாங்கினா மறு ஜென்மம் கட்டுறோம் சொன்னியா, அந்த நாலாயிரத்தை கொடு.
எப்ப?
பந்தய காசு எனக்கு வேணாம், நாலாயிரம் பணத்தை கொடு.
ஹலோ, பேச்சுக்கு சொன்னாக்கா நாலாயிரத்து கொடுக்குவா?
என்ன அப்ப வாங்கினது உண்மை பொய்யா?
பொய் தான் சொன்னா நாலாயிரம் கேட்பீங்களா?
ஓ
வாங்கின காசு கொடு. அப்ப
ஏய், இது என்ன அழுகு நேட்டமா இருக்கே?
இங்கே வாங்க, உங்கள் பிரச்சனை என்ன?
அப்பா டேய் தங்கம்
ஆ அதான் நம்ம ஊருக்கு வந்துட்டு ஆனால் ஏமாத்தக்கூடாது. ஐயோ பாராட்டின போகிறோம்.
காசு எடுக்காத, எதுக்கு எடுக்கிற?
உங்களுக்கு காசு வேணுமா வேண்டாமா?
ஆமாம்,
பேசாமல் இருங்க. நான் எப்படி நான் பண்ணாத பஞ்சாயத்தா?
என்ன பஞ்சாயத்து காசு?
இதில் எவ்வளோ இருக்குது?
அப்பா நல்ல வேலை, ரெண்டாயிரம் இருக்குப்பா.
ஆ, ஆட்டோ காசு இருக்கா?
நான் கட்டின பணம் வந்துருச்சு.
ஆ, கிளம்புங்க, போயிட்டு வாங்க.
ஜெயிச்சவனா?
என்ன ஜெயிச்சியா?
ஏய் இப்ப நாலாயிரம் ஜெயிச்சறேன்.
ஆ
எங்க
இப்ப
ஆமாம், உங்கள் மகன் யானையை தூக்கி எதில் விட்டேன்?
கோட்டைக்குல.
எங்களெல்லாம் பார்த்தா கேணும்.
ஏய் என்ன?
ஆ யார் ஊரில் வந்து சாமியார்?
கேன பையன் மாதிரி தெரியுதா?
ஏய்
ஹலோ
ஏய் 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 ஏய்
பணத்தை கூட என்ன என்ன?
ஹலோ, கை கை வைக்கிறாங்க தாண்டா, கை வைக்கிறாங்க.
பஞ்சாயத்தாரியா? ஏய் ஏய் பஞ்சாயத்தாரு.
ஹலோ ஹலோ ஹலோ, கொஞ்சம் கொஞ்சம்.
ஏய்
அவன் சட்டையை கழட்டிட்டானா கொலகாரனா மாறிடுவேன். நீ யாரு பெத்த பிள்ளையோ? ஏன் அவனுக்கு பணத்தை நீ பணத்தை ஜிபேல கூட ஐயா ஜிபே பண்ணிடுறேன், நீ போயிரு போயிருயா.
ஆளை விட்டுறாத, ஆளை பிடிச்சிக்க. என் மேல கை வச்சுட்டாப்ல. ஆளை விட்டுறாங்க. ஆளை அந்த கொப்பரனு ஆளை புடியானா ஆளை
யாரு பெத்த பிள்ளையோ எங்க அதான் அதுக்குள்ள போக முடியாத வழி இல்லை. இங்கிட்டு போயா கூட்டத்தில் விழுந்துருச்சு.
ஆளை புடியா, கம்ப கொட்டாயா, கொண்டாயா கம்ப
ஓடிச்சு விடு, அதை கம்பு டேமேஜாக இருக்கு, கை சாச்சுக்க.
கொண்டா. ஆ, சாமியாரை அடிக்கக்கூடாது, அந்த பாவத்துக்கு ஆளாகக்கூடாது. பூ
யாரு
ஏன் பூ?
அவர் பூதான் இருக்குது. என்ன பூவை கொண்டாந்து அங்கே கட்டி வச்சிருக்க?
பொண்டாட்டி வாங்கிட்டு போகிறேன்.
ஏய் பொண்டாட்டிக்கு வரையும் கையில் கொண்டு போக வேண்டியதானே, இப்படி மறைச்சு கொண்டு வாட்டியண்ணா?
ஏய்
அப்ப அப்படித்தான்
ஏய் எதுக்கு அங்கே வரைச்சு கொண்டு வர? கையில பொண்டாட்டியும் கையில கொண்டு வந்தானே.
பொண்டாட்டி வாங்கிட்டு போகிறேங்க. அது ஏன் பொண்டாட்டிக்கு இல்லை. அது சரி.
அடுத்த முண்டாட்டிக்காடா
பஞ்சாயத்தாரில் ஒரு கௌரவம் வேணாமா? சரி சரி, இங்கே வாங்க, பிற பிரச்சனையை முடிப்போம்.
என்னப்பா?
இங்கே வாங்க.
ஆ
உங்களுக்கு என்ன பணம் தானே வேணும்? இங்கே வாங்க, பேசாமல் இருக்க.
கொடுக்காத.
நான் எத்தனை பஞ்சாயத்து பண்ணுறேன், உங்களுக்கு பணம் வேணுமா வேண்டாமா?
ம்
கொஞ்சம் வேடிக்கை மட்டும் பாருங்க. நாலாயிரத்து எங்கே வைக்கிறேன் சாமியாரியா.
ம் ம்
என்ன நீங்கள் சரியான உங்கள் அப்பா பிரம்மனுக்கு மாப்பிள்ளைன்னா மயன்னா அந்த நாலாயிரத்தை எடுத்துக்கிட்டு அஞ்சு எண்ணுவேன், அதுக்குள்ளே ஓடிருங்க பார்ப்போம்.
ஏய் மகன் ஆ ஆ
ஏய் உனக்கு மூச்சு வாங்குதுல?
வையே.
எனக்கு தான்.
ஐயோ ஐயோ உங்க
சரி, இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க. நாலாயிரத்துக்கு நான் வைப்பேன். சரியான ஆம்பளை எடுத்துக்கிட்டு அஞ்சு எண்ணுறதுக்குள்ளே ஓடிருங்க பார்ப்போம்.
குடியா
கவலைப்படாதீங்க. அப்படி கையை பணத்தை தொட்டாருன்னு இங்கே இந்த கையை இதோட நான் வெட்டுறேன்.
அப்படியா?
ஆமாம், இப்போ பாருங்க,
என்னடா அதிசயமா இருக்கு.
இந்த இருக்கு நாலாயிரம் எடுத்துட்டு போயிருங்க பார்ப்போம். ஒன்று, ஒன்னே கால், ஒன்றரை, ஒன்னே முக்கா, ரெண்டு, ரெண்டே கால், ரெண்டரை, இருங்க எண்ணிக்கை விட்டு போயிடும்.
டேய் டேய் அட நீங்க எண்ணி நக்கினது போதும், வாங்க.
ரெண்டே முக்கா, மூணு.
அட போச்சு, உடச்சு விட்டேன். இந்த வேலை செய்வேன்னு எனக்கு தெரியும். கொண்டா நல்லா இருப்பேன்.
ஆமா, எங்க சாமியார் போட்டு உள்ள ஓடிட்டாரா?
எது சாமியார் ஓடி நக்குனார்.
போட்ட உள்ள கையை வெட்டுறவன்னு சொன்னாக்க ஆள் பயந்துட்டாப்ல. இங்க இருந்த நாலாயிரம் பணம் எங்க?
எடுத்துட்டியா? சரி, உங்களோட காசு நமக்கு அது தேவையில்லை. நம்ம ஒரு பங்கை கொடுங்க, ஐநூறுரூவாய. நான் கிளம்புறேன். நம்ம ரெண்டு பேரும் செவிச்சிட்டான்.
நீங்கள் இப்போ என்ன பண்ணீங்கன்னு உங்களுக்கு ஐநூறுரூவா வேணும்?
நம்ம ரெண்டு பேரும் செவிச்சோம்ல.
என்ன செமிச்சோம்?
நாலாயிரம்.
ஏண்டா காசை வைக்காதே வைக்காத, நான் ஒப்பு நான் வெப்ப
இங்க இருக்க, முதுகுல அடிக்கலன்னு நான் பேசாம போறேன்.
எடுக்கட்டோல நெஞ்சில் அடிச்சா என்ன?
வேணாம், நான் நெஞ்சில் அடிக்கிறேன்னு பேசாம போறேன். ஐயோ இதாருங்க, வயிற்றுல அடிக்கிறேன்னு பேசாம போறேன்.
வயிற்றுல அடிக்கிற என்ன? எங்க அடிச்சா தாண்டா நீ பேசுவ?
நான் தான் பேசாம தானே போறேங்கிற, பிடிச்சிக்கிட்டு அடிச்சுக்கிட்டு இருந்தா
காசு கரண்ட் பில்லு கட்டுற காசுடா நாலாயிரம்.
எவ்வளோ வேணும்? ஐயாயிரம் தரேன். ஒரு கேள்வி வைப்பேன், பதில் மட்டும்.
என்ன
நூற்றி எட்டுக்கு பத்து நம்பர் சொல்லுங்க.
மேற்கொண்டு ஆயிரம் ரூபாய் தர்றேன், நிப்போம்.
அமைதி அமைதி.
இதே வேலையாத்தான் சொல்றேடா. ஐயா சாமியார் ஐயா, நீங்கள் நினைக்கிற மாதிரி அவன் பஞ்சாயத்து தலைவர் இல்லை,
சொல்லுப்போ. ஏய், அப்புறம் பஞ்சாயத்து தலைவன் சொன்ன எப்படி பைத்தியக்காரன் நீ கண்டுபிடிச்ச என்னன்னு?
அவன் பைத்தியக்காரன். ஊரே கண்டுபிடிச்சிருச்சே. என்ன புடுக்குள்ள பூச்சி திட்டுறானே தெரியும். ஆத்தாளு மகளா உசாரி போய் கை காசு நட்டமான கதையாயிப்போச்சே. எங்க இவன் மிருதங்காரன் ஆளக்கானா? இவன் மேலே தான் எனக்கு சந்தேகமாக இருக்கு. நான் வெளியில் வரும்போதெல்லாம் அவன் உள்ளே போகிறான், நான் உள்ளே வரும்போதெல்லாம் அவன் வெளியில் வந்துடுறான். அவன்கிட்ட போய் அடி எங்கே போன?
உள்ள
எதுக்கு எதுக்கு போன உள்ள?
பிள்ளைய பார்க்க.
நீ ஏன் பார்க்குற?
நீங்க தான் வெளியே நிக்கிறீங்களே, நான் உள்ள போவேன்.
நான் வெளியே நின்னா உள்ளே போவ.
ஆமா. என்ன இல்லை, இதில் கட்டி போட்டிருக்கேன்,
இன்னைக்கு போட்டிருக்கியா? நேற்று போடலை.
போடல,
வாய ஊது. அம்மா நூற்றி நாற்பத்தஞ்சு லட்சம் இருக்காடா.
அதான் கிடைச்சிச்சு.
எடுவட்ட வலை வெள்ளச்சட்டெல்லாம் போட்டிருக்கே, கூட இரநூறுவா போட்டு நல்லதா அவன் குடிக்கப்படாது.
காசு போயிரும்ல.
ஆனால் வேப்பெண்ணெய் வாடை வேப்பெண்ணெய் வாடை வந்துச்சு,
இல்லை இல்லை இருங்க, போசு கொடுக்குறவங்க இதில் வர உங்களுக்கு முந்நூறுரூவா நானூறுரூவாய்க்கு வாங்கி தருவாங்களோ?
பேப்பர்
வேப்பெண்ணெய் வாடை வருதேடா.
இல்லை.
உன் மேலே சந்தேகப்பட்டுத்தான் அவள்கிட்ட அரை லிட்டர் வேப்பெண்ணெய் அதில் ஊற்றி வச்சுட்டு வந்தேன்.
ஆ, எதுல?
அதில் தான்
ஏய், எங்கே வாய வச்ச அதைத்தான் சொல்லிட்டு இருக்காரு.
அப்புறம் அன்னைக்கு மட்டும் சுண்ணாம்பு தடவுன.
அது நானே மறந்துட்டு செஞ்சிடறேன். ஏன் வாய் வந்து போகுது சமயத்தில்.
அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் இந்த வேலையை தான் பார்க்குறீங்களா?
அப்கோர்ஸ்
அக்கோ
மாசி மாசத்துல தேவியா மாசி மாசத்துல கல்யாணம் வீதி ஊர்வலம் முழு முடிச்சு போட ஒருத்தன் ஓடி வருவாண்டி. நான் பார்த்து என்ன கேட்டாலும்
சொல்ல மாட்டாண்டே
நகை நட்டு சேல வாங்கிட நினைச்சது போல கொடுப்பாண்டி.
நீ வேலை ஆசைப்பட்டு பார்த்தா அழகான பல்லு.
ஆசைப்படி புருஷன் வரட்டுமே அடியம்மாடி, ஆயிரம் தான் வாங்கி தரட்டுமே.
அடி அம்மாடி அடி அம்மாடி ஆயிரத்தை வாங்கி தரட்டும்.
பத்த மாட்டேங்குதுங்க. பார்த்தா ஊர் மயங்கும் அன்பில்ல,
பார்த்தமா பிள்ளை
கை மலகு கல மலகு கட்டழகந்தாண்டி
போ போல உன்னை எடுப்பாண்டி.
பசுக்க
சுக்குன்னு ஒண்ணு கொடுப்பேண்டி
மலையோடு மேலும்
தேடி வரும் நேரம்
நினைச்சது போல முடிப்பேனே.
அம்மாடி, இதுதான் காதலா
இதுதான் காதலாம்.
லொவக்கு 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 ஆடா
ராமா, இது என்ன வேதமோ?
லொவக்கு லொவக்கு லொவக்கு
கண்ணிரண்டு தானா தாளம் போடுது,
தாளம்.
தாடா தாளோ போடுது. கொட்டுங்க கொட்டுங்க கொம்மிய கொட்டுங்க.
நேரம்
ஒரு கூரை சேல மாலையோடு மாலை அம்மாடி.
மாமன் வந்த நீரும் அதுதான் இதா.
அது எப்படி அது இது
ஏ
என்னடி செல்லம் வெக்கத்தை பாரு மாமனை பார்த்து.
ஆ
பல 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 பல.
என்ன
நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க.
அதுதான் உலகறிஞ்ச விஷயமாச்சே.
ஏ பையங்கடி.
வாயாவா?
ஆ
ஏய், என்ன ஒரு டைப்பா அந்நியன் மாதிரி பேசுற?
நீ எப்ப வந்த?
நான் வந்ததே தெரியலையா?
எது
வேற யாரை பார்த்து பேசிட்டு இருந்த நீ?
என்ன? ஆ யோ எடியா கை
ஏன் வல்லு வல்லுன்னு முதல்ல மட்டும் நல்லா கொஞ்சம்
எங்கே அவனைய பார்த்து நான் கொஞ்சனே? உங்களை பா, நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க,
உனக்கு பேய் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
செம்மையா இருக்கீங்க.
செம்மையாத்தான் இருக்கேன்.
ஏ பையங்கடி, ஆளு சூப்பரா இருக்கு.
ஹலோ, இந்த மெக்கானிக்லாம் அவர் பார்த்துக்கிறார் தலைவா. Hello hello, தெரியுது சாமியார் சாமியார் மாதிரி நினைக்கணும்.
Hello hello hello, என்ன? ஏய், நீ அப்படி மட்டும் என்ன நினைக்காத, நான் அப்படிப்பட்டவனே கிடையாது. நீ சும்மா பாப்பு, அட
ஆ
அது என்கிட்ட பேசுங்க,
சும்மா விட. ஏய், நீ இப்போ இந்த மாதிரி பண்ணாத, நீ எனக்கு கோவம் வர மாதிரி பண்ற. ஏய் ஏய், நீ போடா.
பேச்சு என்கிட்ட பேசுறீங்க. அங்க என்ன என்ன லுக்கு அங்க போகுது?
போங்க.
சபலிஸ்டா மாறக்கூடாது சாமியார்.
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வழுக்கி விழலாமா மாமா? அச்சா மட நான மறந்தாச்சா?
காத்தோடு காத்தாக பறந்தாச்சா. வேணாமா சாமி வேணாமா, இந்த பொண்ணு உங்களுக்கு வேண்டாமா. பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வழுக்க விடலாமா அம்மா சாமி.
பிரம்மச்சாரி வழுக்கி விழ.
என்னை ஆடிப்பாடி வரவேற்ற நீங்கள் நீண்ட காலம் வாழ வேண்டும். எனது வாழ்த்துக்கள் உரித்தாக.
அப்பா இதுக்கு தானே காத்திருந்த.
பாலகுமாரா
தலைவி நான் தலைவி அம்மாவை பார்க்க வேண்டும்.
அப்புறம் தான்
பயத்துல போய் கட்டி பிடிச்சது
போய் ஆம்பிள் பாறை கட்டி பிடிவே.
கரண்ட் அடிக்கும்.
இங்கே கட்டி பிடிச்சா
இது சம்சாரம், அது மின்சாரம். தங்கச்சி என்னம்மா கருவாட்டு குறை
காட்டு பெண்ணே.
கரிச காட்டு பெண்ணே என்னவனை கண்டாயா?
என்ன பெண்ண
கவிதை பேசும் கண்ணே என்னவனை கண்டாயா?
பேசு பெண்ணே,
உன் இருவிழி நடுவினில் இருப்பவன் எவனோ அவனை கண்டாயா?
இருதய நரம்பினை அறுத்தவள் எவளோ அவளை கண்டாயா.
கொஞ்சம் கனவு கொடுத்தவர் என் தூக்கம் திருடி சென்றான். என்னை தன்னில் இணைத்தவன் இன்று ஏனோ தனியே சென்றான். உன் இருவிழி நடுவினில் இருப்பவன் எவனோ அவனை கண்டாயா?
புரட்டா
உன் இருதய நரம்பினை அறுத்தவன் எவனோ அவனை கண்டாயா?
கரிச கட்டு பெண்ணி என்னவளை கண்டாயா.
கவிதை பேசும் கண்ணே என்னவனை கண்டாயா?
கண்ணே கண்ணே கண்ணே.
ஓ, ஒரு முறை பார்த்தால் உயிர் வரை வேர்த்தேன்.
ஓஹோ, ம், ஆ,
அசைவத்தில் ஆசை அதிகம் என்னை தின்றானே.
அப்பு அப்பு அப்பு.
ஓ, அவன் மட்டும் இங்கே ஒரு முறை வந்தால் அரை டஜன் பிள்ளை பெற்று கையில் தருவேனே.
ஆஹா,
அவன் மல்லிகை உதடுகள் பிடிக்கும், அவன் மார்பின் முடிகள் பிடிக்கும், ஐயோ சந்தன நிறமோ பிடிக்கும், கொஞ்சம் சாகின்ற நடையும் பிடிக்கும்.
கும் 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 பிடிக்க
என் அவனுக்கு மட்டும் யானை பள்ளத்தில் ஏழு மடங்காச்சே. அவன் ஒரு விரல் தீண்டி நொறுங்கிடவே நான் உயிரை வளர்ப்பேனே.
முத்தப்பா.
கரிச காட்டு பெண்ணே என்னவனை கண்டாயா?
என்ன என்ன என்ன? ஆஹா, ஓஹோ ஆஹா ஓஹோ ஆஹா ஓஹோ
கவிதை கண்ணே ஏன் அவனை கண்டாயா? தாமரை பெண்ணே தாமரை பெண்ணே காதலன் வருவான் காத்திரு. தாமரை பெண்ணே தாமரை பெண்ணே காதலன் வருவான் காத்திரு. ஓ வருஷங்கள் எல்லாம் நிமிஷங்களாக அவன் வருவான் என்று காத்திருந்தேன்.
ஆஹா ஆஹா ஓஹோ ஆஹா ஓஹோ
ஓ அவன் மட்டும் இங்கே திசைகளில் எல்லாம் புது புது கோலம் போட்டு வைத்தேன். என் தாவணி வயது போச்சு, ஓராயிர வளர்பிறையாச்சு, அந்த ராட்சசன் ஏன் வரவில்லை, இன்னும் பூக்கோடை சாய்ந்திடவில்லை.
போச்சே ஆச்சே இல்லை.
என் இருபது போகும் எழுபதுமாகும் அவனை விட மாட்டேன். என் மடியினில் ஒரு நாள் தலை வைத்து தூங்கும் அவனை நான் பார்ப்பேன்.
ஒரு பொய்யாவது சொல் கண்ணே, அம்மா வாழ்க பல்லாண்டு பல்லாயிரத்து நூறு ஆண்டு வாழ்க.
அண்ணே அழைத்த காரணம்
ஏன் உங்க அண்ணன் மேல இவ்வளவு கோபம்?
நம்ம இடத்துக்கு ஒரு சாமியார் வந்திருக்கார்.
அழைத்து வாருங்கள்.
ஏதோ ஐயா
சாமி.
ஐயா இருக்கம்யா,
ஐயா ஏற்கனவே இந்த வீட்டில் ஆள் இருக்கியா.
ம் ஆசி வாங்க. ம் ஆ ஆ
வருக வருகவே
நல்லா குருடாயில ஊற்றி கரு கருன்னு வறுத்து கொடுங்குறேன்.
வணக்கங்களே, வருக வருகவே வணக்கங்களே, வள்ளியனை இங்கு வாழ்த்துங்களே, வள்ளியனை இங்கு
வாழ்த்துங்களே.
உலகம் போற்றும் உயர்ந்தவரே என்றும்
வருக வருகவே.
வணக்கங்களே. ஈரேழு உலகங்கள் புகழ் பெற்றவர், இசையாவும் எளிதாக எதிர்கொள்பவர்,
ஈரேழு உலகங்கள் புகழ் பெற்றவர்.
இசையாவும் எளிதாக எதிர்கொள்பவர், நான் முகன் மகனாக வலம் வந்தவர்,
நான் மகள் மகனாக வலம் வந்தவர்.
நம்மை காக்கும் கோபாலன் அருள் பெற்றவர்,
எங்கள் நம்மை காக்கும் கோபாலன் அருள் பெற்றவர்.
மாநிலம் தன்னை காக்க அவதாரம் தந்தாய்.
மாநிலம் தன்னை காக்க அவதோடு வந்தார்.
மதியால் விதியை மாற்றி அமைத்து தந்த வருக வருகவே வணக்கங்களே. திருமுருகன் குடிக்கொண்ட திணை புனத்திலே திணை காக்கும் என்னை பார்க்க கணம் வந்தாரே.
திருமுருகன் துடி கொண்ட திணை வளத்திலே
திணை காக்கும் என்னை பார்க்க கணம் வந்தாரே. உள்ளத்தில் மகிழ்ச்சி எங்கும் உருவாகட்டும்.
உள்ளத்தில் மகிழ்ச்சி எங்கும் உருவாகட்டும்.
உயர்ந்தோரின் திருப்பாதம் தினம் பதியட்டும்.
இந்த உயர்ந்தாரின் திருப்பாதம் தினம் பணியட்டும்.
ஆசிகள் நிறையட்டும், ஆனந்தம் பெருகட்டும்.
ஆசிகள் நிறையட்டும், ஆனந்தம் பெருகட்டும்.
அறியாத சிறியாலை சபையேற வைத்த நீங்கள் வருக வருகவே.
வணக்கங்களே.
நல்லாசிகள் கொடுக்குமாறு மிக தாழ்வுடன் கேட்டுக்கொள்கிறேன் சுவாமி.